அப்ப நீங்க அப்பாவை love பண்றீங்களா? ஆனா உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அந்த மாதிரி சுத்தமா தெரியல. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க.
அது தெரியுது, நிறைய தெரியுது. எங்கன்னு தெரியுமா?
எங்க?
எங்களோட குட்டி Pooja கிட்ட. எங்களோட மொத்த அன்பும் Pooja கிட்ட தான் இருக்கு. And that's more than enough for us.
அப்ப இந்த love உங்களுக்கு போதுமா? என்னை விட்டுட்டு போகணும்னு உங்களுக்கு தோணாதுல்ல?
சத்தியமா என்னைக்கும் எப்பவும் நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். அப்படி எனக்கு தோண கூட செய்யாது.
பச்சரிசி மாவு, உளுந்து இது எல்லாத்தையுமே கரெக்டா கலந்துக்கணும். நல்லா கெட்டியா மாவு இருக்கணும். தேங்காய் பால் எடுத்து ஊத்தி நல்லா கலக்கணும். நல்லா மிக்ஸ் செய்து ஆப்பச்சட்டியில இடணும். கேட்டோம்? என்ன மாப்பிள, புரிஞ்சுதா? ஆப்பம் சுட்டுடுவீங்களா?
நோட் பண்ணிருக்கேன் அத்தை, சுட்டுருவேன்.
ஐயோ மாப்பிள, உங்களுக்கு இதுக்கு மேலே டவுட் இருந்தா யூடியூப் பாருங்க. யூடியூப்ல எல்லாம் பக்காவா போட்டிருப்பாங்க. சரியா? இந்த காலத்துல எல்லா பொண்ணுங்களும் இது கண்டுட்டு தானே சமைக்கிறாங்க. யூடியூபவே பார்த்து அது பார்த்துட்டே சமைக்கிறாங்க. ஆமா, நீங்களும் யூடியூப பார்த்து சமைங்க, ஒண்ணும் தப்பே இல்ல. பரவாயில்ல மாப்பிள, நீங்க என் பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எவ்வளவு எல்லாம் பண்றீங்க. எனக்கு வளர பெருமையாயிட்டுண்டு. உங்க மாமாவும் இருக்காரே, என்ன பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு. இங்க நான் தான் தனியா கிடந்து அவஸ்தைப்பட்டு இருக்கேன். பொண்ணு கட்டி கொடுத்துட்டேன். வைஷுக்கு வேலை கிடைச்சு அவ அதுல பிஸி ஆயிட்டுண்டு. இப்ப பாருங்க, நான் மட்டும் இவிட தனிச்சாயிட்டுண்டு. பேச்சு துணைக்கு கூட யாருமே இல்லாம இந்த டிவியே பார்த்து பார்த்து போர் அடிச்சு.
அத்தை, ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ஐடியாவா? சொல்லுங்க மாப்பிள.
நீங்க ஒரு நல்ல பொண்ணு இங்க பேயிங் கெஸ்டா வச்சுக்கலாம்ல?
ஐடியா நல்லாதான் இருக்கு. Idea super idea.
Idea நல்லா இருக்குல்ல? அப்புறம் என்ன, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கான், ஃப்ரெண்டோட தங்கச்சி தான், ஜம்ஷெட்பூர்ல இருந்து வந்திருக்கான். கொஞ்ச நாளைக்கு சென்னையில தான் இருப்பா. I think she can stay here இல்ல?
ஐயோ மாப்பிள, இது சூப்பர் ஐடியா.
அப்போ அவ தங்குறதுக்கான நான் டெபாசிட் அமௌண்ட் நான் கொடுத்துட்றேன் இப்போ.
என்ன மாப்பிள, அதொன்னும் வேண்டாம், அதெல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்புறம் கொடுத்தா என்ன, இப்போ கொடுத்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் அத்தை. இதோட வேலை முடிஞ்சிடும்ல. என்னங்க?
Thank you. அவங்க கிட்ட இன்னைக்கே பேசி ഇവിടെ ஷிஃப்ட் ஆகாம പറയൂ കേട്ടോ.
Okay, bye. பேசாம ஒரு நல்ல கிறிஸ்டியன் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கணும். 2 பிரெட் எடுத்து டோஸ்ட் பண்ணி கொடுத்தா வேலையே முடிஞ்சிருக்கும். மவுஸை பிடிச்சி வரைஞ்சா ஆப்ப வர மாதிரி யாருமே கண்டுபிடிக்கலையோ. எனக்கு பிறந்தது எப்படி இருக்கும்? என்ன மாதிரி தானே இருக்கும். என்ன பண்றது, பிரியாவை சந்தோஷப்படுத்தணும்ல. சரி, ட்ரை பண்ணலாம்.
ஏய் Arjun, நீ கிச்சன்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
சிவகாமி கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். பார்த்தா தெரியல, ஆப்போ சுட்டுட்டு இருக்கேன்.
அது சரி, அதுக்கு எதுக்கு கடாய் இப்படி திருப்பி வச்சிருக்க?
அப்படியா?
கடாய் இப்படி இருக்கணும்.
என்னை ஏமாத்துறல, எனக்கு தெரியும். கறி பிடிச்ச பக்கம் தான் கீழே இருக்கணும், நான் பார்த்திருக்கேன்.
ஹேய், இது நான் ஸ்டிக்.
சுகன்யா, என்னை ஏமாத்தாத. நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன், அம்மா கறி பிடிச்ச பக்கம் தான் இப்படி கீழே வைப்பாங்க.
அட பாவி, நீ அப்போ கிச்சனுக்குள்ள வந்தவனா?
ஏன் இப்ப மாத்திட்டாங்களா?
Arjun, இப்படித்தான் இருக்கணும்.
என்னை ஏமாத்தல? ஓகே.
பரவாயில்லையே, நல்லாவே சுத்துற.
இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் நானே சமைச்சு கொடுக்க போறேன்.
ஐயோ, ஓ ரிஸ்க்ல ஏன் எங்க எல்லாரையும் சேர்க்கிற? நீ ஓ பொண்டாட்டிக்கு தானே சமைக்கிற?
வளராத பொண்டாட்டிய நல்லா கவனிக்கணும்னு நினைக்கிறது தப்பா? புருஷனுக்காக பொண்டாட்டி வருஷம் பூரா கிச்சன்லயே வாழ்றாங்க.
ஆஹா,
ஒரு நாள் நான் சேவை செஞ்சா அதுல என்ன தப்பு இருக்கு?
ஆ, பாவம், அம்மா கூட இத்தனை நாளா கிச்சன்லயே தான் வெந்துகிட்டு இருந்தாங்க.
லூஸ் மாதிரி பேசாத.
ம்
அது வேற இது வேற. பொண்டாட்டிக்கு சேவை செய்யறது எவ்வளவு நல்ல விஷயம். அத போய் நீ தப்பா சொல்ற?
ம்
பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்கிறது, அவ மனசு கோணாம நடந்துக்கிறது, அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது, இதெல்லாமே நம்ம கடவுளை பார்த்து தான் கத்துக்கணும்.
ம் ம்
புரியுதா?
ம்
ஆனா இது கொஞ்சம் கஷ்டமான வேலை, அவ்வளவு சுலபம் கிடையாது.
ஆமாமா.
நீங்க என்ன பண்ற? போ டீ சாப்பிடு.
என்ன பண்ற? ஏய், என்ன நான் இவ்ளோ தண்ணி ஊத்துற? இவ்ளோ தண்ணி ஊத்துனா ஆப்பம் வராது, பாயசம் தான் வரும்.
சும்மா இரு. நான் கிச்சன் சூப்பர் Star ல பார்த்தேன், மாவு கம்பி பதத்துல இருக்கணும்னு சொன்னாங்க.
Arjun, இத பாரு, இது கம்பி பதத்துல இல்ல, தண்ணி பதத்துல இருக்கு.
ஏய் நீ சும்மா இரு, எனக்கு எல்லாம் தெரியும். நீ ஆப்ப ஊத்திருக்கியா?
ம் ம் பாத்து Arjun, கை சுட்டுக்க போகுது. Arjun, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. உனக்கு என்னமோ சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது, ஆப்ப சுட வந்துட்ட. நான் சொல்றது கேளு, இதெல்லாம் விட்டுரு. அண்ணி வர டைம் ஆச்சு. அவங்க மட்டும் இந்த ஆப்பத்தை பார்த்தாங்க, வாழ்க்கையில ஆப்பம் சாப்பிடுற ஆசையே விட்டுருவாங்க.
என்னப்பா இது? ஆப்பம் ஒரு தடவை தீஞ்சிருது, ஒரு தடவை ஒட்டிக்குது. இந்த பொம்பளைங்க எப்படி அச்சுல வாத்த மாதிரி ஊத்துறாங்களோ என்னமோ. ஏய் இது நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதான் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வந்திருக்கு வந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷம் இல்ல? சிரிக்காத, கிளம்பு
Okay, all the best.
போ. இந்த மனோஜ் எங்க போனா? உன்ன வண்டி எடுத்து எங்கேயாவது போயிடுவான். நெக்ஸ்ட் ஸ்டாப்பும் நல்லா வரும், கேரண்டி.
Come on, come on, come on, come on, come on.
ம் ம்.
Come on, come on.
Thank you so much.
ஐயய்யா, என்னாச்சு உனக்கு? நமக்குள்ள எதுக்கு thanks? நான் போற வழியில ஆபீஸ கட்டி வச்சிருக்காரே உன் பாஸ், அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவருக்கு thanks சொல்லணும்.
நீ என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா நீ பண்ண உதவிய என்னால மறக்கவே முடியாது. Thank you so much.
உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் எப்பவுமே ரெடியா இருப்பேன். கிளம்பவா?
ஒரு நிமிஷம், உனக்காக நான் ஒரு குட்டி கிஃப்ட் வச்சிருக்கேன். என்னோட ப்ராஜெக்ட ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்.
வேணாம் வைஷு, உண்மையிலே இந்த மனோஜுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என் கூட லஞ்சுக்கு வா.
Okay done. ஆனா ட்ரீட் என்னோடது.
பொண்ணுங்க செலவுல போனா டாப் அப் பண்ற மாதிரி இருக்காது. சாரி, இத இந்த உலகம் ஒத்துக்காது. நாம ஏன் இயற்கைக்கு எதிராக சிந்திக்கணும்?
ஐயோ சாமி, ஒரு ட்ரீட்டுக்காக டார்வின் சித்தாந்தம்லாம் இழுக்கிற நீ. சரி, ட்ரீட்டை நீயே கொடு.
சரி, கொஞ்ச நேரத்துல SMS பண்ணி எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்றேன். Okay?
Okay, bye.
Okay, bye. Manoj, இன்னைக்கு நாள் சூப்பரா இருக்குடா. ஒரே கிஃப்ட் தான், ட்ரீட்டு தான். அதிர்ஷ்ட தேவதை அவளா வந்து நம்ம கிட்ட லேண்ட் ஆயிருக்கா. இந்த சான்ஸை மட்டும் மிஸ் பண்ண உன்னை விட தத்தி எவனும் இருக்க மாட்டான். எப்படியோ அவ மனசை தொட்டாச்சு. இனிமே மஜா தான். ஆமா, அவளை எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போலாம்? மச்சான், செம்மையா ஒரு லாட்டரி அடிச்சிருக்குடா. ஒழுங்கா நான் சொல்றது மட்டும் கேளு. உன் கேர்ள் ஃப்ரெண்ட் வரும்போதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவியே ஒரு வீடு, அந்த வீட்டு சாவியை எடுத்து வை. மதியம் நான் அங்க வந்துருவேன். டேய் சொதப்பிராதடா, இது என் கனவு ப்ராஜெக்டரா. எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிடுறா, புரியுதுல? எல்லா ஏற்பாடும்.
<laughs> Arjun சுட்டான் ஆப்பம். ஆம்பளை சுட்டான் ஆப்பம் ஆச்சே, எப்படி இருக்குமோன்னு பயமா இருக்கா?
என்ன Pooja?
வாங்க பிரியம்மா, வாங்க வாங்க, நான் ஒரு சூப்பர் மேஜிக் காட்டுறேன்.
எங்க மேஜிக்கா?
அங்க பாருங்க,
அப்பா.
அவர் கையில பாருங்க.
<laughs> Arjun சுட்டான் ஆப்பம்.
ஆப்பம் இதுல என்ன இருக்கு?
அப்பா உங்களுக்காக ஆப்ப சுட்டு வச்சிருக்காரு.
நிஜமாவே நீ சுட்ட அப்பமா? ஆச்சரியமா இருக்கு.
இவனா? எனக்கு நம்பிக்கை இல்ல. இவன் கையில ஒரு பேப்பர் கொடுத்து ஆப்பன்னு எழுதுனால தப்பு தப்பா எழுதுவான். இவன் ஆப்பம் சுட்டானா?
அப்பா சிரிங்க, நல்லா சிரிங்க.
ஒண்ணும் இல்ல Pooja, நீ வா.
அம்மா
யாரு, உங்க அப்பாவா? அம்மா உனக்காக ஆப்பம் செஞ்சு வச்சிருப்பாங்க, அத கொண்டு வந்து கொடுத்துட்டு இவர் சீன் போட்டுட்டு இருக்காரு. இதுக்கு ஏன் இவ்வளவு ஃபீல் பண்ற? சரி வா, நம்ம சாப்பிடலாம்.
Pooja, எல்லா நாளும் ஒரே மாதிரி விடியறது இல்ல. ஓ பிரியாமா கிட்ட சொல்லு, இந்த ஆப்பு சுட்டது அவ அம்மா இல்ல, அவ புருஷன். ஏன் எல்லாரும் என்னைய பாத்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆம்பளை சுட்ட ஆப்பம் ஆச்சே, எப்படி இருக்குமோன்னு பயமா இருக்கா?
ம்.
ஆ, சாப்பிடு. சாப்பிடுற ஸ்டைல பாரு. இப்போ சொல்லு, உன் அம்மா சுட்ட ஆப்பம் நல்லா இருக்கா இல்ல நான் சுட்ட ஆப்பம் நல்லா இருக்கா?
டேய், இதுக்கு என்னடா சாலமன் பாப்பாயாவை கூப்பிட்டு பட்டிமன்றமா வைக்க முடியும்? அப்படியே வச்சா கூட என் தங்கம் நீ தாண்டா ஜெயிப்ப ராசா, கலக்கிட்டடா.
ம்.
எனக்கு இந்த ஆப்பம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னங்க நீங்க என்ன எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கீங்க?
கொஞ்சம் பொறு, நான் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லு, நல்லா இருக்குல்ல? வித்தியாசமா டேஸ்டியா இருக்குல்ல?
கொஞ்சம் வித்தியாசமா நல்லாதான் இருக்கு.
பிரியாமா, நானும் சாப்பிடவா?
ஆ ஆ,
ம்.
ஆனா எனக்கு ஆப்பம் பிடிக்காது. பிரியாமா கையால செஞ்ச இட்லி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வேறயா?
ம்.
அப்போ நான் நிறைய கத்துக்க வேண்டி இருக்கு போல இருக்கு.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் கார்ன்ஃபிளேக்ஸ் சாப்பிடு. நாளைக்கு நான் உனக்கு சூப்பரா இட்லி பண்ணி தரேன். என் இட்லிக்கு இவ்ளோ பெரிய ஃபேன்.
Pooja, நீ ஆப்பம் சாப்பிடுமா, அப்பா அன்பா செஞ்சிருக்காருல்ல, நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், சாப்பிடு.
இல்ல, எனக்கு வேண்டாம்.
இந்தா கார்ன்ஃபிளேக்ஸ் சாப்பிடு.
ஏங்க எனக்கு பிளேட் எடுத்து வைங்க.
ம்.
ம்.
பாட்டி, நீங்களும் சாப்பிடக்கூடாது. ஆப்பு ஃபுல்லா கார்போஹைட்ரேட்ஸ், அப்புறம் தேங்காய் பால் இருக்குல்ல, அது ஃபுல்லா ஃபேட். அப்புறம் உங்க டயட்.
ஆமால, அப்ப நான் சாப்பிடக்கூடாதா?
ம்.
சரி. ஆமா சாந்தி, அந்த ஆப்பச்சட்டியில மீன் வறுத்து வச்சிருந்தானே, என்ன பண்ண?
அம்மா.
என்ன பண்ணடி?
ஆ இருக்குமா.
ஆ
ஏய் ஏய், கூல் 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 கூல். உன் அம்மா வீட்டுல இருந்து ஆப்பக்கடை வாங்கிட்டு வந்தேன், அதுல தான் ஆப்ப சுட்டேன். சரியா? சாப்பிடு.
நிஜமா?
பாத்தீங்களா, பொண்டாட்டினதும் எவ்வளவு கரிசனமா இருக்கான்.
ம்,
இருக்கட்டுமே, நல்லது தானே. நான் மாத்திரம் எப்படி இருக்கேன்?
இருந்துட்டாலும்
இன்னும் கொஞ்சம்.
சொல்லு, பாஸா ஃபெயிலா?
என்ன குப்பை எவ்வளோ இருக்கு? இது டிஸ்போஸ் பண்ணாம சாந்தி அக்கா எங்க போயிட்டாங்க? சாந்தி அக்கா, டஸ்ட்பின்ல ஆப்பக்கடை பில் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் சொல்லு, பாஸா ஃபெயிலா?
கொஞ்சம் பாஸ் தான்.
எஸ்.
ஆப்பம் நல்லாதான் இருக்கு.
ஆமா, உனக்கு ஆப்பம் சுட தெரியுமா?
ஆப்பம் சுடுறது என்ன பெரிய வித்தையா? அது ஒன்றும் ஆப்பம் சுடுறது இல்ல, ஆப்பம் சுடுறது அவ்வளவுதான்.
சாதாரண விஷயம்தான். ஆனா சில பேர் மட்டும்தான் ஆப்பம் சுடுறது விண்வெளிக்கு ராக்கெட் விடுற மாதிரி பெரிய விஷயமா பேசிட்டு இருப்பாங்க. சும்மா ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊத்தி ஒரு சுத்து சுத்துனா ஆப்பம் வந்துட போகுது. நாளைக்கு நான் இட்லி சுட கத்துக்க போறேன். சாப்பிடுங்க. ஏன் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க. எப்படியோ சமாளிச்சிட்டோம்.
என்ன குப்பை எவ்வளோ இருக்கு? இது டிஸ்போஸ் பண்ணாம சாந்தி அக்கா எங்க போயிட்டாங்க? சாந்தி அக்கா, டஸ்ட்பின்ல ஆப்பக்கடை பில் இருக்கு. நலாஸ் ஆப்பக்கடை.
அச்சா, அப்புறம் பண்றேன்.
வீடை கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்துச்சா?
ஒன்னும் இல்ல.
வாங்க.